சொன்னபடியே செய்த Annamalai, தெறித்து ஓடிய ஸ்டாலின், அறிவாலயத்தில் இருந்து உதயநிதிக்கு பறந்த மெசேஜ். தமிழக அரசியல் களத்தில் கடந்த சில தினங்களாக புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்காமல் இருந்தது. இதனால் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கக்கூடிய நிதியை தராமல் வஞ்சிப்பதாக குற்றச்சாட்டு வைத்து வந்த நிலையில் Annamalai மற்றும் துணை முதல்வர் ஸ்டாலின் இடையே வார்த்தை போர் ஆரம்பமானது. இந்த சூழ்நிலையில்தான் Annamalai திமுகவினருக்கு நேரடியாக சவால் ஒன்றை விடுத்திருந்தார். ஏற்கனவே அறிவித்தபடி இன்று காலை சரியாக ஆறு மணிக்கு தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஹேஷ்டேக் கெட் அவுட் ஸ்டாலினை பதிவு செய்து ஆட்டத்தை தொடங்கினார் Annamalai. GetOutStalin என்ற ஹேஷ்டேகை பதிவு செய்து அவர் பகிர்ந்த ட்வீட்டில், ஒரே குடும்பத்தின் ஆதிக்கம், கரைபடிந்த அமைச்சரவை, ஊழலின் மையம், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டுகொள்ளாமல் இருப்பது, தமிழகத்தை போதைப் பொருள் மற்றும் கள்ளச்சாராயத்தின் புகலிடமாக மாற்றியது, கடனாளி மாநிலமாக்கியது, சிதிலமடைந்த கல்வித்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லாத சமூகம், சாதி மதத்தை வைத்து பிரிவினைவாத அரசியல் செய்வது, மக்களுக்கு நல்லாட்சி வழங்க தவறியது, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது என்றிருக்கும் திமுக அரசை மக்கள் விரைவில் அப்புறப்படுத்துவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக மத்திய அரசுக்கு எதிராக இண்டி கூட்டணி சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் Udhayanithi Stalin get out Modi என்று இந்த முறை சொல்லுவோம் என பேசினார். இது பாஜகவினருக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து நேற்று முதல் திமுக ஐடி விங் மற்றும் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி எக்ஸ் தளத்தில் கெட் அவுட் மோடி என்று ட்ரெண்டிங் செய்துள்ளனர். இதனையடுத்து Annamalai, நாங்கள் ஸ்டாலின் தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என GetOutStalin என்று எக்ஸ் தளத்தில் பதிவிடப் போகிறோம், யார் அதிகமாக ட்ரெண்டிங் செய்தனர் என்பதை பார்த்து விடுவோம் என சவால் விடுத்திருந்தார். அதன்படியே இன்று காலையிலிருந்து பாஜகவினர் தொடர்ந்து GetOutStalin என்று எக்ஸ் தளத்தில் பதிவிடத் தொடங்கியிருப்பது தற்போது வரை இந்திய அளவில் முதலிடத்தில் இருந்து வருகிறது. அதேபோல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் போஸ்டர் அடித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வரும் நிலையில் பலரது வீட்டு கோலத்திலும் GetOutStalin என்ற வாசகத்துடன் கோலமிட்டு பெண்கள் எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் அறிவாலயத்திற்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவினருக்கு யாரும் இல்லை, நம்மை விட அவர்கள் இணையத்தில் ட்ரெண்ட் செய்ய முடியாது என மிதப்பில் இருந்தவர்களுக்கு தமிழக மக்கள் இணையத்தை கடந்து போஸ்டர், கோலம் என அனைத்திலும் எதிர்ப்பு கிளம்பியிருப்பது பாஜகவின் வளர்ச்சியை காட்டுவதாக புலம்பத் தொடங்கியுள்ளார்களாம். பாஜகவை இனி நம்மால் எதிர்க்க முடியாது என்று அறிவாலயமே முடிவெடுத்து இனிமேல் பொதுவெளியில் பேசுகையில் கவனம் தேவை என்ற அறிவுரை அனைவருக்கும் தகவல் கொடுத்துள்ளார்களாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.